நல்லாசிரியர் விருது பெற்ற நெல்லை டவுன் சாப்டர் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான தமிழக அரசு வழங்கிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற டவுன் சாப்டர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் ஜெபகுமாருக்கு பாராட்டு விழா பள்ளியில் நடைபெற்றது. ஜங்ஷன் சேகர தலைவர் ஏசையா ராஜாசிங் ஆரம்ப ஜெபம் செய்தார். பள்ளி தாளாளர் பன்னீர்செல்வம் தலைமை தாங்கினார். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ஸ்டீபன் ஆபிரகாம் வரவேற்றார். நாடார் மகாஜன சங்க துணைத் தலைவரும் நெல்லை நாடார் உறவினர் முறை சங்க தலைவருமான அசோகன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜான்சன், நெல்லை மாநகர வணிகர்கள் சங்க தலைவர் குணசேகரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். சிறப்பு விருந்தினராக டவுன் சேகர செயலர் சாமுவேல், பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் சிதம்பரம் முத்தையா, வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் மகேஷ், அன்புராஜ், சுரேஷ், சுரேஷ் ஆப்ரகாம், இளம்பருதி டேனியல், டவுன் பாலன், திமுக பிரமுகர் முகமது அலி ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் ஜெபகுமாரை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினர்.
பிரம்ம கணபதி ஆர் பிரம்ம கணபதி இரண்டாவது மதிப்பெண். மூன்றாவது மதிப்பெண். அடுத்து இன்னொரு மாணவன் டென்த் எட்டு வீர பாரதி எஸ். அந்த மாணவன் மேடைக்கு வரும். ஒரே மதிப்பெண் ரெண்டு மாணவர்கள் பெற்றார்கள். பரிசு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சிறப்பு. ஆகவே இந்த ஆண்டு நம் பள்ளியிலிருந்து படித்த மாணவர் தலைமை ஆசிரியர் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் தனி. அது அவருடைய பரிசு தொகையை பகிர்ந்தளிச்சிருக்கார். அது போக ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போகக்கூடிய மாணவர்களுக்கு நன்றி. அவர் எவ்வளவு படிக்க வைப்போரும் உண்டு. அவர்கள் மத்தியில் தன்னுடைய படிப்பு திறமையால் படித்து நல்ல நீட் மதிப்பெண்களை பெற்று அரசு ஒதுக்கீட்டு.